Tamil cinema comedy actor ஆகிய கவுண்டமணி அவங்களுடைய மனைவி பார்த்திங்கன்னா இன்றைக்கு காலமாயிருக்காங்க. இது பெரும் வருத்தத்தை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம் எல்லாருக்குமே. அது மட்டும் இல்லாமல் தமிழ் திரையுலகில் பார்த்திங்கன்னா பெரும் வருத்தத்தை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி. ஸோ இவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழு. உடல் நலவு குறைவால் பார்த்திங்கன்னா காலமாயிருக்காங்க. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள இல்லத்தில் பார்த்திங்கன்னா இறுதி சடங்குக்காக அவங்களுடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு. ஆக்டர் கவுண்டமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் சாந்திங்கிறவங்கள கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்காங்க. அது படத்தில் வந்து எப்படி லவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களோ அவங்க ரியல் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா கவுண்டமணி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க சாந்தியை. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அழகான பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ செல்வி, அதுக்கப்புறம் வந்து சுமித்ரான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. சாந்தி பார்த்தீங்கன்னா உடல் நலவு குறைவால் பார்த்தீங்கன்னா சிகிச்சை பெற்றுக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் பார்த்தீங்கன்னா இறந்தும் போயிருக்காங்க. அவங்க கேட்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அவருக்கு அவர் எல்லாரையுமே வந்து சிரிக்க வச்சார். இன்றைக்கி அவரை வந்து அவங்க மனைவி அழுக வச்சுட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.